உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை கொள்வது அவசியமாகும். உணவு விஷயங்களை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்து விழிப்புடன் செயல்படுங்கள். அந்தந்த சீசனில் கிடைக்கும் பழங்களை சாப்பிடுவது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. எங்கும் சர்வசாதாரணமாக கிடைக்கும் koiyaa பழத்தை அலட்சியமாக நினைக்காமல் அதை தொடர்ந்து நாம் சாப்பிட்டு வரும்போது பல நல்ல ஊட்டச்சத்துக்களும் ஆரோக்கிய நன்மைகளும் நம் உடலுக்கு கிடைக்கிறது. koiyaa பழத்தில் vitamin C, vitamin B, calcium, magnesium, phosphorus, இரும்பு போன்ற சத்துக்கள் அதிகமாக உள்ளன. இந்த சத்துகள் குழந்தைகளுக்கு உடல் வளர்ச்சியை தருவதோடு எலும்புகளுக்கு பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தருகிறது. koiyaa பழத்தை சாப்பிட விரும்பாத குழந்தைகளுக்கு பழத்தின் விதைகளை நீக்கிவிட்டு வெறும் சதையை எடுத்து அரைத்து அதனுடன் தேவையான அளவு வெல்லம் அல்லது சர்க்கரை சேர்த்து தோசையாக வார்த்து கொடுக்கலாம். குழந்தைகள் அதை விரும்பி சாப்பிடுவார்கள். தினமும் ஒரு koiyaa பழத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணிந்து உடல் குளிர்ச்சியடையும். தினமும் 2 koiyaa பழங்களை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் இருக்காது. koiyaa பழத்தை நறுக்கி சாப்பிடுவதை விட அப்படியே சாப்பிடுவதால் பற்கள், ஈறுகள் வலுவடையும். கொய்யாவின் தோலில்தான் அதிக சத்துக்கள் உள்ளன. இதனால் தோலை நீக்கி சாப்பிடக்கூடாது. சருமத்திற்கு மிகவும் நல்லது koiyaa. முகத்திற்கு பொலிவை தருவதுடன் தோல் வறட்சியையும் நீக்கும், தோல் சுருக்கத்தை குறைக்கும், பளபளப்புடன் கூடிய இளமை தோற்றத்தை தருகிறது. நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்களுக்கு koiyaa பழம் மிகவும் உகந்தது. இது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். மூல நோய் உள்ளவர்களுக்கும் koiyaa நல்ல தீர்வை தரும். தினமும் koiyaa பழத்தை சாப்பிடுவது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். செரிமான உறுப்புகளை வலுப்படுத்தும் ஆற்றல் பெற்றது. இதனை உண்பதால் வயிறு, குடல், இரைப்பை, கல்லீரல் மற்றும் மண்ணீரல் போன்றவை வலுப்பெறும். ஜீரண கோளாறுகளை குணப்படுத்துகிறது. koiyaa பழம் நல்லதுதான் என்றாலும் அதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. காரணம், வாதம், பித்தம், கபம் போன்றவை அதிகமாகி தலை சுற்றல் ஏற்படலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.